செங்கோட்டையனை பற்றி எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் சொன்ன ஒற்றை வார்த்தை அனல் பறக்க பேச்சு வைரல். தமிழ்நாடு தேர்தல் களம் நாளுக்கு நாள் விறுவிறுப்பு அடைந்துள்ளது. இதற்கிடையே அதிமுகவில் உள்கட்சி பிரச்சினை தலைதூக்கி வருகிறது. அண்மையில் அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்திருந்த நிலையில் தனது எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை பழிதீர்க்கும் நோக்கில் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் செங்கோட்டையன் இணைந்தார். அவருக்கு விஜய் முக்கிய பொறுப்புகளை வழங்கியுள்ளார். குறிப்பாக கொங்கு மண்டலத்திற்கு தலைமை பொறுப்பாக செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக செங்கோட்டையனின் கோட்டையாக பார்க்கப்படும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி பரப்புரையில் ஈடுபட உள்ளதாக கூறினார். அதன்படி நவம்பர் முப்பதாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். இதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி இன்று விமர்சிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்குள் செங்கோட்டையன் விஜய் கட்சியில் சேர்ந்து விட்டார். எனவே செங்கோட்டையனை விமர்சித்தால் விஜயை நேரடியாக எடப்பாடி விமர்சித்ததற்கு சமம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியை விட சிறந்த வளர்ச்சிகள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்படும் என்று கூறியுள்ளார். மேலும் செங்கோட்டையனை பற்றி பேசுகையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மக்கள் வாக்குகளை பெற்ற ஒருவர் வெற்றி பெற்றார். ஆனால் அவர் ராஜினாமா செய்ததை உங்களிடம் கேட்டாரா என்று கேட்டுள்ளார். மேலும் திமுக அரசால் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு பல திட்டங்கள் கிடைக்காமல் போனது. எனது ஆட்சி அமைந்தவுடன் கோபிச்செட்டிப்பாளைய மக்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். எங்கள் அரசு தொடங்கிய அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆமை வேகத்தில் முடித்து வேண்டா வெறுப்பாக திமுக அரசு தொடங்கி வைத்தது என்று கூறியுள்ளார். மேலும் பேசிய எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் தூய்மையான ஆட்சி கொடுப்போம் என்று கூறுகிறார். தற்போது மாற்றுக் கட்சிக்கு சென்றார். எங்கிருந்தாலும் வாழ்க. அதிமுக விட்டு நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனை சந்தித்து பேசியிருந்தார். கட்சியின் விதியை மீறியதால் செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். செங்கோட்டையன் துண்டை மாற்றினால் கருத்தும் மாறிப்போச்சு. எந்த கொம்பனாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதிமுக பல ஆயிரம் தொண்டர்கள் கொண்ட கட்சி. ஸ்டாலின் முயற்சிகளை முறியடித்த கட்சி தான் அதிமுக. நான் முதல்வரான போது ஸ்டாலின் தலைமையிலான எவ்வளவு அட்டூழியம் செய்தார்கள். ஆனால் தோல்வியில் முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கப்படும். அதற்கான வெற்றி விழா கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொண்டாடப்படும் என்று கூறியுள்ளார்.